திமுக அரசு உழவர் பெருமக்களை உயிராக நினைப்பதை வேளாண் பட்ஜெட் உணர்த்துகிறது என்று முதலமைச்சர் mkstalin பெருமிதம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இயற்கை வளத்தை மேம்படுத்தி காட்டும் ஈடு இணையற்ற அறிக்கையாக வேளாண் பட்ஜெட் அமைந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். மொழிக்கு இலக்கணம் வகுத்தது போல நிலத்துக்கும் மண்ணுக்கும் இலக்கணம் வகுத்து நம் முன்னோர் வழியில் நாம் செயல்பட்டு வருகிறோம் என்பதற்கு அழுத்தமான சாட்சியமாக இந்த பட்ஜெட் வெளியிடப்பட்டு இருப்பதாக முதலமைச்சர் கூறியுள்ளார். இயற்கை சீற்றங்களால் உழவர்களுக்கு ஏற்படும் வருவாய் இழப்பில் இருந்து அவர்களை மீட்க இந்த ஆண்டு மட்டும் பயிர் காப்பீட்டு திட்டத்திற்கு 1775 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது என்று முதலமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். உழவர்கள் மட்டும்தான் வேளாண்மை செய்ய வேண்டும் என்று இல்லை, தொழில்துறையைப் போல அனைவரையும் வேளாண்மையை நோக்கி ஈர்க்க வைக்கும் முயற்சி திட்டங்களை அடிப்படையாக கொண்டு இந்த நிதிநிலை அறிக்கை தயாரிக்கப்பட்டு இருப்பதாக முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். மண் வளத்தில் இருந்து மக்கள் நலம் வரைக்கும் கவனித்து வேளாண் நிதிநிலை அறிக்கையாக தாக்கல் செய்த வேளாண் மற்றும் உழவர் நலன் அமைச்சர் MRK Panneerselvam, துறையின் செயலாளர் அபூர்வா மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகளுக்கு முதலமைச்சர் mkstalin பாராட்டு தெரிவித்துள்ளார். பசிப்பினி போக்கும் மருத்துவர்களாம் வேளாண் பெருமக்களது கோரிக்கைகளுக்கு செவி மடுக்க கூட மனமில்லாத வகையில் ஒன்றிய அரசு இருப்பதாகவும், உழவர்களை தடுக்க சாலைகளில் ஆணியை புதைக்கும் அரசாக பாஜக அரசு இருப்பதாகவும் முதலமைச்சர் mkstalin குற்றம் சாட்டியுள்ளார். அதே நேரத்தில் உழவர் பெருமக்களது வாழ்வுக்கும் மேன்மைக்குமான அனைத்து திட்டங்களையும் தீட்டி வழங்கும் அரசாக திமுக அரசு உள்ளது என்றும், உழவர் பெருமக்களை உயிராக நினைக்கிறோம் என்பதை இதன் மூலம் அறியலாம் என்றும் அவர் கூறியுள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun news bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.